தமிழக முதல்வர் ஸ்டாலினின் மகன் உதயநிதி அரசியலுக்கு வருவதற்கு முன்னதாக சினிமாவில் கவனம் செலுத்தி வந்தார். திடீரென்று சினிமாவை விட்டு அரசியலுக்கு வந்த உதயநிதிக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. திருவல்லிக்கேணி பகுதியில் வெற்றி பெற்ற அவருக்கு உடனடியாக அமைச்சரவையில் விளையாட்டுத்துறை என்ற புதிய பொறுப்பு வழங்கப்பட்டது. மேலும் அடுத்த 2 ஆண்டில் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டிருந்தது. மகனை அரசியலுக்குள் கொண்டு வர மாட்டேன் என சொன்ன முதலமைச்சர் அரசியலில் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்ததால் இப்போது பிரச்சனையெல்லாம் ஸ்டாலின் பக்கம்தான் திரும்பியுள்ளது. அரசியலில் வந்த உதயநிதி தான் தான் எல்லாமே என்பது போல ஆட்டம் போட்டு வந்தார். உயர் அதிகாரிகளை கட்டுப்பாட்டில் வைப்பதும் தனது முடிவை மட்டுமே கட்சி நிர்வாகிகள் கேட்க வேண்டும் என மொத்த அங்கீகாரத்தையும் கையில் வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு வந்தார். அதனை முதல்வர் ஸ்டாலின் கண்டுகொள்ளாத நிலையே தற்போது பெரும் சிக்கலில் திமுகவின் முதல் குடும்பம் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. உதயநிதி தனது செல்வாக்கு மூலம் போதைப் பொருள் கடத்தல் நபருடன் நண்பராகவும் ஊழல் செய்யும் அதிகாரிகள் சினிமா துறையில் உள்ளவர்கள் என பலருடன் நண்பர்களாக பழகி வந்துள்ளார். இப்படி பலருடன் நண்பராக இருந்ததால் பலரும் அதிகாரத்தை பயன்படுத்தி ஊழல் செய்து வந்துள்ளனர். அந்த வகையில் ஒன்றுதான் tasmac ஊழல் தொடர்பாக ரத்தீஷ் ஆகாஷ் பாஸ்கரன் விவகாரம் வெளிவந்துள்ளது. இவர்கள் தற்போது வரை தலைமறைவாக இருந்தாலும் இவர்கள் மூலம் அதிகாரத்தை பயன்படுத்தி சினிமா துறையில் சர்வேஸ் மற்றும் விக்ரம் ஜூஜு இருவரும் ஆட்டம் போட்டுள்ளனர். அமலாக்கத்துறை tasmac தொடர்பாக இவர்களை தேடி வரும் நிலையில் உதயநிதியை நெருங்கலாம் என்பதால் ஸ்டாலின் உதயநிதியின் நடவடிக்கையில் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளாராம். அமலாக்கத்துறை மகனை எதுவும் செய்யக்கூடாது என்பதற்காக டெல்லிக்கு சமரசம் பேச சென்ற நிலையில்தான் இங்கே இருந்து கொண்டு உதயநிதி ஸ்டாலின் வீராவசனமாக பேசியுள்ளார். அமலாக்கத்துறைக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என்று பேசியதை டெல்லிக்கு கோபத்தை ஏற்படுத்தி உள்ளதாம். இதனால் இடம் பொருள் ஏவல் தெரியாமல் இஷ்டத்துக்கு நடந்து கொள்ளும் விதம் முதல்வரை உதயநிதி மீதான கோபத்தில் தள்ளி உள்ளது. உதயநிதியின் பேச்சை கேட்டு மாநில அரசில் நுழைய விடாமல் பார்த்து கொண்டார். இப்படி உதயநிதிக்கு பார்த்து பார்த்து செய்த முதல்வர் வாரிசுக்கு எதிராக கடும் கோபத்தில் தள்ளப்பட்டுள்ளாராம். இதனால் கனிமொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் கனிமொழியை டெல்லி அரசியலில் இருந்து மாநில அரசியலில் கொண்டு வர முயற்சி நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து இருக்கிறது. இந்த நிலையில் வழக்கை தொடுத்த tasmac அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது புதிய சோதனையோ அல்லது நடவடிக்கையோ எடுக்கக்கூடாது என்று மட்டும்தான் உச்சநீதிமன்றம் தடையாணையில் கூறியுள்ளது. இதுதான் உதயநிதிக்கு சிக்கலையும் கொடுக்க உள்ளது என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.